வணக்கம் நண்பர்களே. ப சிதம்பரம் முன்னாள் நிதியமைச்சர் பண மோசடி தடுப்பு சட்டத்தின் கீழ் அவர் கைது செய்யப்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாக அறியப்படுகிறது. வரும் செய்திகள் என்ன நடந்தது பின்னணியில், இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னால் சேனல் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், அதாவது பெல் பட்டனை பதிவு பண்ணிக்கங்க. சரி, ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய முன் முற்போக்கு கூட்டணி ஆட்சியில் அப்போதைய சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினராக ப சிதம்பரம் மத்திய நிமிச்சர் மத்திய நிதியமைச்சராக பொறுப்பு வகித்தார். அப்போது பீட்டர் முகர்ஜி இந்திராணிக்கு அப்படிங்கிறவங்களுக்கு சொந்தமான ஐஎன்எக்ஸ் மீடியா என்ற நிறுவனம் முந்நூறு கோடி ரூபாய் வெளிநாட்டு முதலீடை பெற்றிருக்கிறது. அதற்காக விதிமுறைகளை மீறி வெளிநாட்டு முதலீட்டு மேம்பாட்டு வாரியம் மூலம் அந்நிய முதலீட்டை பெற ச சிதம்பரம் அனுமதி வழங்கியதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இந்த முறை இந்த முறைகேட்டை மறைக்க ப சிதம்பரத்தினுடைய மகன் மகன் கார்த்தி சிதம்பரம் தற்போது சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார். கார்த்தி சிதம்பரம் தனக்கு சொந்தமான நிறுவனங்கள் மூலம் உதவி செய்ததாக குற்றச்சாட்டு. அப்போ லஞ்ச பணத்தை பையன் கார்த்தி சிதம்பரம் பேரில் வாங்கியிருக்காரு அப்படின்னு குற்றச்சாட்டு. இது சம்பந்தமாக வழக்கு பதிவு செய்த அமலாக்கத்துறை ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் கார்த்திக் சிதம்பரத்திற்கு சொந்தமான ஐம்பத்தி நாலு கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களை வங்கி கணக்குகளையும் முடக்கியது. இப்போ அமலாக்கத்துறையினுடைய நடவடிக்கை சட்டவிரோதமானது அப்படின்னு சொல்லி பண மோசடி தடுப்பு மேல்முறையீட்டு தீர்ப்பாயம் பிஎம்எல்ஏ அப்படின்னு அழைக்கப்படுகிற அந்த தீர்ப்பாயத்தில் கார்த்தி சிதம்பரம் மேல்முறையீடு செஞ்சார். என்னுடைய சொத்துக்களை முடக்குனதும் கணக்குகளை வங்கி கணக்குகளை முடக்குனதும் தப்புன்னு மேல்முறையீடு பண்ணுறாரு. ஏன்னா பண்ணது அப்பா. சொத்துக்கள் பறிமுதல் செய்ததில் எந்த வெறி விதிமீறலும் இல்லை, உச்சநீதிமன்றத்தின் முந்தைய அறிவுறு அறிவுறுத்தலின்படியே நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு தீர்ப்பாயத்தில் அமலாக்கத்துறை வாதிட்டதை தொடர்ந்து கார்த்திக் சிதம்பரத்துடைய சொத்துக்களை அமலாக்கத்துறை முடக்கியதை உறுதி செய்தது தீர்ப்பாய உறுப்பினர்கள். உறுதி செய்து கார்த்திக் சிதம்பரத்துடைய மேல்முறையீட்டு மனுவை தள்ளுபடி செய்துட்டாங்க. இதனுடைய இதனுடைய விளைவு, அடுத்த விளைவு என்னாகும்? ப சிதம்பரம் விதியை மீறி அந்த ஐஎன்எக்ஸ் மீடியாவுக்கு பணம் வெளிநாட்டிலேருந்து முந்நூறு கோடி வர்றதுக்கு உதவி பண்ணியிருக்காரு. அதுக்கு லஞ்ச பணமாக வந்தது தான் கார்த்தி சிதம்பரம் தன்னுடைய நிறுவனங்களில் முதலீடு செஞ்சிருக்காரு அப்படிங்கிற அந்த குற்றச்சாட்டு. இது இந்த வழக்குக்குள்ளே முழுமுதலும் நான் போகல. ஆனால் இப்போது அந்த பண மோசடி தடுப்பு சட்ட மேல்முறையீடு தீர்ப்பாயம் தீர்ப்பாயம் கொடுத்த தீர்ப்புலேருந்து என்ன தெரியுது? அமலாக்கத்துறை செய்தது சரின்னு வந்திருக்கு. அப்போ இனிமேல் ப சிதம்பரத்துக்கு தான் சிக்கல் ஆரம்பிக்கும். என்ன ஆரம்பிக்கும்? தொடர்ந்து பேசுவோம். சேனல் Subscribe பண்ணிக்கோங்க.